வணக்கம். இல்லந்தோறும் சென்று அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளையும் கண்டறிந்து அவர்களது முழு விவரங்கள் அடங்கிய சமூக தரவுத்தளத்தை உருவாக்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி ஆய்வு செய்தார். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக மத்திய மாநில அரசின் சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த நலத்திட்டங்கள் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே சென்று சேரும் வகையில் உலக வங்கி நிதியுடன் தமிழ்நாடு உரிமைகள் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் இல்லந்தோறும் சென்று அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளையும் கண்டறிந்து அவர்களது முழு விவரங்கள் அடங்கிய சமூக தரவு தளத்தை உருவாக்கும் பணி இன்று தொடங்கியது. இதற்காக மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் நகர்ப்புறம் மற்றும் ஊரக பகுதிகளில் முன்களப் பணியாளர்கள் மூலம் வீடு வீடாக சென்று கணக்கு கணக்கெடுப்பு நடத்தி மாற்றுத்திறனாளிகள் குறித்து விவரங்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த கணக்கெடுப்பு பணி இன்று துவங்கி வருகிற செப்டம்பர் மாத இறுதிக்குள் நடத்தி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மாற்றுத்திறனாளிகள் குறித்து கணக்கெடுக்கும் பணியினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்பொழுது மாற்றுத்திறனாளிகள் குறித்து முழு விவர விவரங்களையும் கணக்கெடுக்க வேண்டும் என இதற்காக நியமிக்கப்பட்டுள்ள தன்னார்வலர்களுக்கு அறிவுறுத்தினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இசை தமிழ் நீ செய்தரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை.